துர்க்கையும் அவளே, மாரியும் அவளே, காளியும் அவளே. இடரை களையும் துர்க்கை அம்மனின் திருவடி தொழுதிடுவோம். சுடரை போல ஒளிரும் அவளின் முகத்தை மனதில் வைப்போம். கடலை போல பொங்கும் கருணை என்றும் கொண்டவளாம். மடமை நீக்கி மதியை தருகின்ற வல்லமை உடையவளாம். கரணம் பலவும் புரிந்தே அவளின் கழலடி தொழுதிடுவோம். மரண பயம் நம்மை அணுகாது காப்பாள் காளித்தாயவளே. சரணம் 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 என்றே சக்தியை பணிந்திடுவோம். வரணும் தரணும் வரங்களை என்றே வாழ்த்தியே வணங்கிடுவோம். நாம் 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 வாழ்த்தியே வணங்கிடுவோம். அன்னையே சரணம்.